இன்னைக்கு கந்த சஷ்டி விழா அஞ்சாவது நாள் நடக்குது. நான் கந்த சஷ்டி விழாவை பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். எப்படி அதை கும்பிடணுங்கிறது எல்லாமே நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நேற்று வந்து கந்த புராணத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். கந்த புராணத்தை கண்டிப்பாக படிங்க. கந்த புராணத்தை படிக்கும்போது உங்களுக்கு முருகனை பற்றி எல்லா விவரமும் தெரிய வரும். நிறைய பேருக்கு முருகன் என்னை பற்றி தெரியாது. அவர் எப்படி பிறந்தார், என்ன கடவுள் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நேற்று நான் கந்த புராணத்தை பற்றி நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன். அந்த லைவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்கும்போது உங்களுக்கு முருகனை பற்றி, முருகன் எப்படிப்பட்ட கடவுள், அவர் வந்து கருணை கடல், அவர் அந்த கருணை கடலை எப்படி நம்ம கும்பிடணும், அவர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிறத எல்லாமே தெரிய வரும். அதனால கந்த புராணத்தை படிங்க. கூகுளில் கூட இருக்குது, அதை படிங்க. இப்போ கந்த சஷ்டி கவசம் வந்து அஞ்சாவது நாள் நடக்குது. எல்லாருமே சில பேர் வந்து கடைபிடிக்காம கூட இருப்பாங்க. எப்படி செய்யறது, முடியாத சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கும்பிடுங்க. அதையும் நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. ஆறாவது நாள் மட்டுமே பின்பற்றுங்கள்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்னா, இன்னைக்கு அஞ்சு நாள் வந்து யாரும் செய்யாதவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப யாரும் எதுவுமே பின்பற்றலை, ஆனா ஆறாவது நாள் வந்து நீங்க நேரா கோயிலுக்கே போங்க. கோயிலுக்கு வீட்டுல வந்து விளக்கு பத்த வச்சுட்டு ஆறு ஷட்கோலம் போ ஆறு ஷட்கோலம் போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி தெய்வத்துக்கு வந்து முருக தெய்வத்துக்கு மல்லிப்பூ, சிவப்பு மலர்கள் அந்த மாதிரி எல்லாம் சூடி அவரை ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுட்டு நீங்க கோயிலுக்கு போங்க. பெரிய பெரிய கோயில்கள் என்ன நடக்கும்னா, கந்தர் கந்த சஷ்டி பாராயணம் கண்டிப்பா நடக்கும். எல்லா கோயில்லையுமே நடக்கும். சிறிய கோயில்களை விட்டு பெரிய கோயில்களை நடக்கும். அதாவது டவுன் பக்கம் இருக்கிற கோயில்களெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கந்த சஷ்டி விழால போய் கலந்துக்குங்க. முன்னரே வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அது ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கும். அந்த அதோடைய அதாவது ஐம்பது ரூபாய் கொடுத்தா ஒரு சீட் கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஆறாம் நாள் காலையில போய் அந்த க விளக்கு பூஜையில கலந்துக்கலாம். அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது எல்லா கோயிலுமே. முப்பத்தி ஆறு தடவை பாராயணம் பண்ணிட்டு அதன் பிறகு கந்த சஷ்டி வந்து நிறைவு பண்ண பிறகு பூஜையெல்லாம் நடக்கும் கோயில்ல. அந்த பூஜையெல்லாம் நீங்க பழம் பா எல்லாமே என்னென்ன எடுத்துட்டு போனீங்களா பூஜைக்குள்ள எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு பூசாரி கிட்ட கொடுத்து நீங்க கடவுளுடைய அருளை பெறுங்க. அதன் பிறகு எல்லா கோயில்லையுமே சாப்பாடு செ செஞ்சிருப்பாங்க, அதை நீங்க சாப்பிடலாம். அப்படி அதாவது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்கள நான் சொல்றேன். அதாவது இந்த கந்த சஷ்டி விழால போய் கலந்துக்கிட்டு பாராயணம் பண்ணவங்க இப்படி செய்யலாம். இப்படிதான் நடைமுறையில இருக்குது. நிறைய பேர் அப்படி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க இன்ன வரைக்குமே. ஆறு நாள் கடும் விரதம் இருக்கிறவங்க பத்தி நான் நிறைய சொல்லிட்டேன். அதனால நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்றதுன்னா பண்ணிக்கிங்க. மாலையில வந்து சூரசம்ஹாரத்தை லைவ்லயே பார்க்கலாம். இல்லை இன்னைக்கே கூட நீங்க சூரசம்ஹாரம் பார்க்கணும்னா திருச்செந்தூர் போங்க. நீங்க திருச்செந்தூர் காலையில கூட புறப்பட்டு போகலாம். போய் சா அதுக்குள்ள கா சாயங்காலத்தை மத்தியானத்துக்குள்ள போனா கூட ச அங்க வந்து சாயங்காலத்துல ஒரு மூணு மணிக்கு கண் அதாவது சூரசம்ஹாரம் நடக்கிற இடத்துல போய் நீங்க நிக்கலாம். நிறைய கூட்டம், லட்சாதி லட்சம் மக்கள் இருப்பாங்க. நீங்க ஒரு ஓரமா போய் நின்று பார்க்கலாம். அங்க நீங்க வந்து அது நமக்கு கண்ணுக்கு தெரியலன்னா தூரமா இருந்தா கூட அந்த கூட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்களன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா ந நடத்தி கொடுப்பாரு முருகர். அப்படியே லை வீட்டுல இருந்தா லைவா நல்லாவே பார்க்கலாம். அங்க போனா கொஞ்சம் நமக்கு கூட்டத்துல அவ்வளவா தெரியாதுதான், இருந்தாலும் அங்க போய் நீங்க நின்னுட்டீங்களானாவே போதும், உங்களுக்கு எல்லா ஆஹ் ஒரு என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே முருகன் நடத்தி கொடுப்பார். அதுதான் உண்மை. அதனாலதான் நிறைய பேர் திருச்செந்தூருக்கே போயிடுவாங்க. ஆறு நாள் அங்கே தங்கி ஆறாவது நாள் அந்த சூர சம்ஹாரம் பார்த்து சமுத்திரத்துல குளிச்சுட்டு அதன் பிறகு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ம வந்துருவாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அது இல்லை யாருமே நீங்க வந்து விரதமே கடைபிடிக்கலன்னா கூட நீங்க போய் அந்த விரதத்தை கடைபிடிங்க. விர அதாவது ஒரு நாள் விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லைன்னா ஆஹ் திருச்செந்தூரே போங்க. திருச்செந்தூர் போயிட்டு ஆஹ் சூரசங்க சம்ஹாரத்தை பார்த்துட்டு கடல்ல குளிச்சுட்டு சாமி கிட்ட என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு வாங்க. இப்போ இதுதாங்க இந்த இந்த மாதிரி தான் சூரசம்ஹாரம் வந்து ஆஹ் நடந்துட்டு இருக்குது. எல்லாருமே மக்களுமே தமிழ் மக்கள் அத்தனை பேருமே ஆஹ் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை கண்டிப்பா பார்க்கணும். இது தமிழ் கடவுள் இவர். அதாவது நான் சொல்றேன்னா நீங்க தப்பா நினைக்க கூடாது. நான் வந்து ஒரு சிறிய வயதுல இருந்து முருகனை கும்பிட்டவ. அது முருகன்னாவே எனக்கு அப்பா அம்மா எனக்கு அப்பா அம்மா இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து முருகன் தான் அப்பா அம்மான்னு நினைச்சு நான் வாழ்ந்தவ. அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு சில வருஷங்கள்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல வந்து நான் முருகனை மறந்துட்டேங்க. முருகனை மறந்த உடனே எதுக்கு மறந்தேன், எதுக்குன்னா சில சூழ்நிலைகளால நான் மறந்தேன், கடவுளை கும்பிடலை. ஆனா அவரை வந்து மறந்துட்டேன். மறந்துட்டு நான் வந்து வேறு சில கடவுள்களை கும்பிட ஆரம்பிச்சேன். கும்பிடும்போது எனக்கு சோதனை மேல் சோதனை தான், இதுல இருந்து மீளவே முடியல. அந்த அளவுக்கு சோதனை எனக்கு வந்துச்சு. இது உண்மை. சோ அதாவது நான் வந்து முருகனை கும்பிடும் போது எல்லாமே ஈஸியா போயிட்டு இருக்கோம், எதுவும் பிரச்சனையே இருக்காது. கஷ்டமா வர மாதிரி இருக்கும், ஆனா ஈஸியா போயிடும். ஆனா அஹ் நான் வந்து வேறு வித கடவுள்களை நான் கும்பிட்டு கும்பிடும் போது எனக்கு கஷ்டம் இருபது வருஷம் நிவர்த்தியே ஆகல, அது போயிடுச்சு. அந்த கஷ்டம் வந்து அஹ் நான் எவ்வளவு வேண்டுனாலும் அது வந்து சரியே ஆகல. அது ஒரு சூழ் என்னுடைய பர்சனல் விஷயம் சொல்றேன், என்னுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சரியே ஆகல. அப்படி இருக்கும்போது அதன் பிறகு எல்லாம் போயிடுச்சு. அத அதன் பிறகு நான் வந்து யோசனை பண்ணேன், இருபது வருஷமா நான் வந்து முருகனை அஹ் மறந்து போயிட்டு வேறு ஒரு கடவுளை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு எதுவுமே இதாகல. ஆனா இனிமே வந்து நான் போய் ஒரு என்னுடைய சுப்பூஜை அறையில போயிட்டு நின்று எல்லா கடவுளையும் கும்பிட்டுட்டு, கடவுளை நான் எல்லாருக்கும் நான் மதிப்பு தரேன், ஆனா என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமே ஒரே கடவுள் அந்த முருகனை மட்டும் தான் நினைப்பேன், வேற எந்த கடவுளுமே நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் அவங்க கிட்டயும் ஒரு கனிவா ஒரு வணக்கம் சொல்லிட்டு, முருகா அப்பா எனக்கு வந்து யாரும் வேண்டாம், நீங்க மட்டும்தான் வேணும், உங்களை நினைச்சா போதும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கும். நான் ஒரு பெருந்துயர்ல இருந்தேன், அப்பெல்லாம் உங்களை நினைக்கல, இப்ப நான் அந்த அதை பத்தி நான் யோசனை பண்ண பிறகுதான் புரிஞ்சுது அப்படின்னு நானு கடவுளை வேண்ட ஆரம்பிச்சேங்க. கடவுளை வேண்ட ஆரம்பிச்சு நான் வந்து எவ்வளவோ பெரிய துயர்ல இருந்து வெளியே வந்துட்டேன் முருகன் அருளால. நான் வந்து சந்தோஷமா தான் இருக்கிறேங்க, சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு வந்து கடவுள் வந்து உணர்த்திட்டாரு, வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத கடவுள் உணர்த்தினாரு. அது அவங்கவுங்க பர்சனல் விஷயத்த நான் சொல்ல முடியாதனால இதை வந்து உங்களுக்கு பூடகமா சொல்றேன். நிச்சயமா அவர் வந்து கஷ்டத்தை வந்து குடு குடு நமக்கு நம்ம செஞ்ச பாவ வினைகளால வர்ற கஷ்டத்தை வந்து அவர் வந்து ஈஸியா நீக்கிடுவாரு. உங்களுக்கே தெரியாம இருக்கும், இதெல்லாம் முடியாதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா முருகனை போய் நின்று வணங்குங்க. என்னைக்குமே அஹ் செவ்வாய்க்கிழமை முருகனை என்னைக்குமே நினைக்கணும். மாதம் மாதம் வர கிருத்திகை மாசத்துல போயிட்டு அவரை கும்பிடுங்க. மாதம் இருமுறை சஷ்டி வரும். அந்த இருமுறை சஷ்டிலையும் முருகனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி அவருக்காக வண நீங்க கும்பிடணும். இந்த குடும்பத்துக்காக நீங்க கும்பிடுங்க. உங்களோட கெட்ட எண்ணங்கள் கூட மறைஞ்சிடும். நல்ல சிந்தனைகளே வரும். முருகன் அப்படியே கொடுத்துருவாரு, நல்ல சிந்தனைகளை எல்லாம் கொடுத்துருவாரு. அதனால நீங்க முருகனை என்னைக்குமே மனதார நீங்க வேண்டி அவருடைய அருளை என்னைக்குமே பெறணும். இதுதான் என்னுடைய ஆசை. அதாவது உலக மக்கள் அத்தனை பேருமே முருகனை நினைக்கணும்னு என்னுடைய பேராசை. அதாவது உலகம் ஃபுல்லாவே நினைக்கணும்னு பேராசை. ஆனால் எல்லாமே உலகத்திலுமே எல்லா இடத்துலையுமே முருகனுடைய கோயில் இருக்குது. எல்லாருமே கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. முருகனை மட்டுமே நினைங்க, அவர் வந்து நிச்சயமா பலன் கொடுப்பார். நாளைக்கு வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரத்தை முடிச்ச உடனே நீங்க அதாவது கோயிலே சாப்பாடும் கிடைக்கும். இல்லைன்னா சாப்பிட்டுட்டு நீங்க நைட்டு கூட சாப்பிடாம அப்படியே பூஜை செஞ்சுட்டு பேசாம இருங்க. இல்லைன்னா மறுநாள் ஏழாவது நாள் காலையில ஒரு பூஜை செஞ்சுட்டு சாப்பிட்டுடுங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். முருகன் வந்து நிறைய அதாவது செய்கரிய செயலெல்லாம் நமக்கு காட்டியிருக்கிறாரு. அதாவது தீர்க்கா தீர முடியாத நோய்கள்ல இருந்தெல்லாம் குணப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நோய் வந்துடுச்சு இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் அதிசயப்படுற மாதிரி அவர் வந்து குணப்படுத்தியிருக்கிறாரு. அவர் கந்த சஷ்டி கவசத்தை நீங்க டெய்லி ஒரு தடவை படிச்சாவே போதுங்க. காலையோ இல்லை மாலையோ உங்களுக்கு டைம் எப்போ இருக்குதோ அப்போ நீங்க கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. படிச்சு அதுல இருக்கிற இதெல்லாமே நீங்க தெரிஞ்சு தெளிவு பெற்றாலே போதும், உங்களுக்கு முருகன் அருள் செய்வார். இப்படி முருகனுடைய எண்ணத்தோடவே இருங்க. கெட்ட சிந்தனைகளும் அகன்று விடும். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நம்ம தேடி வரோம். உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. கடவுள்கிட்ட அப்படியே மனசார கேளுங்க, அவர் நிச்சயமா கொடுப்பாரு. நீங்க கேட்காததையும் கொடுப்பாரு. அதுதான் முருகனுடைய அருள். நேத்து வந்து கந்த புராணத்தை பத்தி சொல்லியிருந்தேன். அந்த கந்த புராணத்தை நீங்க அதாவது கந்த புராணங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். அது வந்து படிக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆனா நான் சிம்பிளா உங்களுக்கு புரியிற மாதிரி நான் கந்த புராணத்தை சொல்லியிருக்கேன். முருகனுடைய வரலாறு, அவர் எப்படி பிறந்தாருங்கிறத சொல்லியிருக்கேன். அது கண்டிப்பா என்னுடைய லைவ்ல இருக்கு, பாருங்க.
அது கடவுளுக்கு நாளைக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா கந்தரப்பம்ங்கிற ஒரு அப்பம் செய்யலாம். அதை வந்து பச்சரிசி பச்சரிசியை அப்புறம் அந்த இது என்னது வெல்லம், தேங்காய், ஏலக்காய்லாம் போட்டு செய்கிறது ஒரு கந்தரப்பம் சொல்லிட்டு அதை நீங்கள் செய்யுங்க. பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அரைச்சி அதில் வந்து தே தேங்காய் தேங்காய் வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டு எல்லாம் ஒன்றாவே அரைச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்தாவே போதும். ரவுண்ட் ரவுண்டாக வரும். அது வந்து கடவுளுக்கு படைங்க. இந்த மாதிரி நீங்கள் கந்தரப்பம் செய்யலாம். தினை மாவு தினை மாவுல தினை மாவு பாய திணை பாயாசம் கூட செய்யுங்க. திணை லட்டு கூட செஞ்சு பாருங்க. எது வேணாலும் செ திணைக்கு திணையில் சம்மந்தப்பட்ட எதுனாலும் நாளைக்கு செஞ்சு நீங்கள் அவருக்கு படைச்சிட்டு முதல் முதல்ல அந்த திணையை சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு வாரமாக இருந்த இந்த அதாவது சத்து, அது நீங்கள் வந்து என்ன விரதம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. உடல் வந்து ரொம்ப கொஞ்சம் சத்து இழந்துதான் இருக்கும். ஆனால் வந்து தெம்பாக இருப்பீங்க. ஒரு வாரத்தில் நீங்கள் விரதம் இருந்திருந்தாலும் தெம்பாக தான் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வந்து உடம்பு வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிருக்கும். உங்களுடைய உட உடல் வந்து க்ளீன் ஆகிருக்கும். இருக்கிற நோய் கூட பறந்தோடி போயிருக்கும். அப்படி இதுதான் விரத விரதத்துடைய மகிமையே இதுதான். தண்ணி நீங்கள் குடிச்சு குடிச்சு சாப்பிடாம மிளகு விரதம் இருக்கிறவங்க, ஒரு சிம்பிளான உப்பு கா காரம் சாப்பிடாதவங்க, இவங்களுக்கெல்லாமே வெறும் பால் சாதம், உப்பு போடாதது. நான் பால் சாதம் உப்பு போடாதது தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்படி வந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து உடல் நலம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு வியாதி இருந்தால் கூட குணமடைஞ்சிடும். இந்த மாதிரி பத்திய சாதம் போல் நம்ம சாப் சாப்பிட ஆரம்பித்தா உடல் நலம் சீக்கிரமாக தேறிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை உடலில் இருந்தால் கூட நல்லாயிடும். இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த விரதம் இருந்தால் உடல் நலம் வந்து நல்லாவே எல்லாருக்குமே, நான் உடல் அதாவது எந்த ஒரு வியாதியுமே இல்லாதவங்க இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. எப்பவுமே விடாதீங்க. யோதி எதுவுமே ஆகாது நமக்கு. அதாவது தண்ணி மட்டும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னாவே போதும், எந்த ஒரு இதுவும் ஆகாது. இதனால உடல் வந்து கிளீன் தான் ஆகும். பிளட் எல்லாம் கிளீன் ஆகுமே ஒழிய ஒரு எதுவும் வேற வியாதிகள் வந்துரும்னெல்லாம் பயப்படாதீங்க. அல்சர் வந்துரும்னெல்லாம். அதனாலதான் தண்ணி குடிக்கிறீங்க. தண்ணி குடிக்க குடிக்க அல்சர் கூட வராது. ஆனால் வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து குடிக்க வேண்டாம். ஏன்னா அது எலுமிச்சை ஜூஸ் வந்து அதில் கொஞ்சம் இது இருக்குன்றதுனால, அமிலம் இருக்கிறதுனால நம்ம அது குடிக்கக்கூடாது. வயிற்றை வந்து புண்ணாக்கிடும். அதனால எலுமிச்சை ஜூஸ் குடிக்காதீங்க. வேறு வித வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த ஒரு வியாதியுமே நீங்கள் வருஷம் வருஷம் இப்படி நீங்கள் ப பண்ணிட்டே வந்தீங்கன்னா போதும், எந்த ஒரு வியாதியுமே வராது.
அதாவது என் இப்படி சிறு வயதுலேருந்து பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆனால் வந்து ஃபுல்லாக ஆறு நாள் இருக்கக்கூடாது. அவங்கள லைட்டாக வந்து ஒரு பழக்கி விடுங்க. இல்லைன்னா வந்து நான் சிறு வயதுல எட்டு வயதுலேயே நான் வந்து விரதங்கள் பழகிட்டேன். நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஃபுல் டே ஃபுல் டேன்னா ஆறு மணி வரைக்கும், காலையில் ஆறுலேருந்து கா சாயங்காலம் ஆறு மணி வரைக்குமே தான் விரதம் இருப்பேன். தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஆறு மணிக்கு மேலே பூஜை செஞ்சுட்டு அந்த எட்டு வயதுலேயே நான் சாப்பிடுவேன். அதன் பிறகு சா சாப்பாடு சாப்பிடுவேன். இப்படிதான் நான் விரதத்தை சிறு வயதிலேயே கற்றுக்கிட்டேன். அதனால எனக்கு கொஞ்சம் விரதம் இருக்க முடியுது. இதே போல் சின்ன குழந்தைங்களுக்கு கூட விரதத்தை கற்றுக் கொடுங்க. அப்போ தான் அவங்க ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பித்தாங்களானாவே அவங்களுக்கு சில வியாதிகள் வராமல் இருக்கும். பாருங்க, இப்போ ஃபாஸ்டிங் இல்லாதனால தான் பல வியாதிகள், சுகர், பிபி அதெல்லாமே வர்றதுக்கு காரணமே அதுதான். எனக்கு பிபி இருந்துச்சு, ஆனால் ஏதோ ஒரு சில ப்ராப்ளம்லாம் சரியாயிடுச்சு. அதனால நீங்கள் வந்து நான் இப்போ டேப்லெட் எல்லாம் சாப்பிட்றதில்ல, சுகரும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி விரதங்களை நீங்கள் பழகி பழக்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஒரு கட்டுப்பாடு வரும் மனசில். விரதங்கள் வந்து அதை கடைப்பிடிக்கும் போது மனசில் கட்டுப்பாடுகள் வரும். சாப்பாடு சாப்பிட்றது நிறுத்தினோம்னாவே கட்டுப்பாடு நல்லா வரும். அப்போ வந்து தீய எண்ணங்கள் வராது. எல் எல்லாருக்குமே தீய எண்ணங்களோடு இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. அதாவது சில சூழ்நிலைகளால் சில அதாவது பொறாமை அந்த மாதிரி எண்ணங்கள் சொல்கிறேன். அப்படியெல்லாம் வரவே வராது. அவங்களுக்கு நிர்மலமான மனது இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்பவுமே விரதங்கள் சிறிய சிறிய அளவில் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னா பெ வயசு ஆக ஆக அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு கடைப்பிடிக்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு அமைஞ்சிரும், எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி சிறிய வயதிலேயே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க, விரத முறைகளை கற்றுக் கொடுங்க, கடவுள்களை பற்றி சொல்லுங்க. கடவுள் இந்த மாதிரி நான் கடவுளால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள வளர்த்து விடுங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்க எல்லாம் கற்றுக்குவாங்க. அதாவது பயப்படுத்தக்கூடாது. கடவுளை ப கடவுளை சொல்லி சொல்லி பயப்படவே பயப்படுத்தவே கூடாது. என்றைக்குமே கடவுளை பயப்ப பயம் காட்டி வளர்க்கவே கூடாது. கண்ணு குத்திரும் அந்த மாதிரி எதுவுமே சொல்லி வளர்க்கவே கூடாது. ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து கடவுளை கும்பிட்டாவே போதும், அவங்களுடைய மனநிலைகள் நல்லாவே இருக்கும். இப்போ இந்த காலத்தில் பாருங்க, பசங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க. ரொம்ப அதாவது அதாவது ஒரு கூட்டம் கூடினா கூட எப்படி இது பண்றாங்க, தான் தோன்றித்தனமா நடக்கிறாங்க. அது ஆனா அந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இல்லாம இருக்கணும்னா இந்த விரத முறைகள் எல்லாம் சிறு வயதிலிருந்தே கடை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உம் அவங்க வந்து நல்லபடியா குழந்தைங்க வளருவாங்க. கண்டிப்பா விரத முறை இருக்கணும். இருந்தா தான் அந்த கட்டுப்பாடு மனசுல ஸ்ட்ராங்கா வரும். இது செய்யணும், இது செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். வளர வளர வந்துகிட்டே இருக்கும், அது தானா வந்துடும். அதனால நீங்க வந்து கடவுள் பக்தியில கொண்டு போங்க. பயமுறுத்தாம கடவுள் நம்ம காப்பாத்துவாரு அப்படின்ற எண்ண ஒரு தன்னம்பிக்கையோட வளர்க்கணும் குழந்தைங்களை. அப்படி வளர்த்தா தான் பிள்ளைகளும் பக்தியோட நல்ல நெறியோட வாழ்வாங்க. இது கலிகாலம். கலிகாலத்துல என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு எ எழுதியே வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கலிகாலத்துல அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், பயங்கரமா எதேதோ நடக்கும், பூகம்பம் போல சில இதெல்லாம் வரும், உலகமே அழிஞ்சிரும், அப்படி இப்படி நிறைய கெட்டவர்கள் இருப்பாங்க, உலகம் தாங்காது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது வந்து கடவுளுடைய பக்தியோட இருந்தீங்கன்னாவே போதும், கடவுள் வந்து கை தூக்கி விடுவாரு. உம் நல்லவங்களை காப்பாத்துவாரு. இதுதான் என்னுடைய முழு நம்பிக்கை. அதனால முருகனை என்னைக்குமே நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து முருகன் தான் என்னைக்குமே. நான் வந்து பல கடவுளை கும்பிட்டேன், எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல, கிடைக்கவே இல்லை. இருபது வருஷம் கஷ்டப்பட்டேன், ஒண்ணுமே இல்லை. ஆனா முருகனை நினைக்கும் போது என் மனசு அப்படியே கடல் போல விரிஞ்சிடுச்சு, வானம் போல இதாயிடுச்சு. அப்படி அதாவது என்னன்னா சந்தோஷமா இதுதானா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தோன்ற வைக்கிறது முருகர் தான். அப்படி இருக்கும்போது அவரை நினைச்சு நீங்க கும்பிடணுன்ட்டு என்னுடைய ஆசை. இது என்னைக்குமே இதே போலதான் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு சாமியை கும்பிடுங்க. நான் வந்து இந்த கடவுளை தான் கும்பிடணும், அந்த கடவுளை தான் கும்பிடணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு எந்த கடவுளை வேணாலும் கும்பிடுங்க. ஆனா எனக்கு வந்து முருகன் தான் என்னைக்குமே. முருகன் தான் எனக்கு கடவுள், முருகன் தான் உலகம், முருகர் தான் வந்து படைக்கிறாரு. அதுதான் எனக்கு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டது. இது வந்து முருகன் யுகம். இது இப்போ நடக்கிறது முருகனுடைய யுகம். இப்படி இருக்கும்போது முருகனை நினைங்க, எதுவுமே நடக்காது. இந்த கலியுகமே, கலியுகத்துல என்னென்னமோ நடக்குதுன்னு சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதான் முருகனை நினைக்கிறவங்களுக்கு அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, நல்லதே நடக்கும். Nigar Aziz, welcome. Nigar Aziz, Nigar Aziz அதனால் நீங்கள் வந்து என்றைக்குமே முருக ப பக்தர்களாக மாறி முருகனை நினைங்க. அவர் வந்து கைவிடவே மாட்டார். அவரை நினச்சி பாருங்களேன், உங்களுக்கு இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். நட அப்படி வந்து நடக்கலைன்னா என்னுடைய சேனலுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீ உங்களை நீ உங்கள் பேச்சை கேட்டு இப்படி ஆச்சுன்னு எனக்கு கமெண்டே பண்ணுங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, உங்களால் நான் நன்மை அடைஞ்சேன்னு தான் சொல்லுவீங்க. இது சத்தியம், இது உண்மை தான். அதனால் முருகனுடைய அருள் உங்களுக்கு என்றைக்குமே கிடைக்கணும். இன்னொன்று என்னென்னா, நாளைக்கு திருச்செ இன்னைக்கு கூட இன்னைக்கு புறப்பட்டு இல்லாட்டி காலையில் புறப்பட்டு கூட திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூரில் போயிட்டு முருகனை கும்பிட்டுட்டு நீராடிட்டு வாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.